அனைவருக்கும் வணக்கம். நெகிழி பற்றி ஒரு பட்டிமன்றம் பேச வந்திருக்கிறோம். நெகிழியில வந்து நன்மைதான் இருக்குதுன்னு ஒரு டீமும் தீமைதான் இருக்குதுன்னு ஒரு டீமும் இருக்கிறாங்க. நன்மைதான்ற தலைப்புல சா சந்தோஷ் பேச வராங்க. கி மோனிஷா, து இமயா. நன்மைலாம் இல்ல தீமைதான் பேச வராங்க. ஆ லாவண்யா, க அபிநயா, சி பிரேம்குமார். இப்ப நம் முதலாவதாக நன்மையை பத்தி பேச வராங்க சா சந்தோஷ்.
ச. சந்தோஷ், 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. நடுவர் அவர்களுக்கும் என்னோட உரையாட வந்த மாணவ செல்வங்களுக்கும் என்னை போல் பார்த்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்மை பற்றி பேச வந்துள்ளேன். நாம் காலையில் எழுந்த உடனே பல் துளிக்கு தான் நாம் எடுக்கிறோம். அந்த பல் துளிக்கு எதால செய்யப்பட்டது? நீங்களே சொல்லுங்க நடுவர்களே.
நெகிழியால் செய்யப்பட்டது.
அந்த நெகிழி தானே நம்மளுக்கு பல் துலக்கத்துக்குலாம் உதவுது. ஏன் நீங்களே வளர்க்கிறீங்க தானே காத்தால பல் துலக்கிய?
ஏன் நான் கூட வளர்த்திருக்கிறேனே.
நடுவர்களே வளைக்கிறாங்க. அவங்களே நன்மை பக்கம் போறதா நன்மை பக்கம் தீர்ப்பு சொல்லதா இல்லை தீமை பக்கம் தீர்ப்பு சொல்லதான் முயற்சிக்கிறாங்க. நாம் தண்ணி தாக அடிச்சுன்னா நம்ம எதில் தண்ணி எடுத்துன்னு வருவோம்? நெகி வாட்டர்கான தான் தண்ணி எடுத்துன்னு வருமே. அந்த நெகி வாட்டர்கான ஏதாவது நெகியால் தான் செய்யப்பட்டது. நடுவர்களே நெகி வாட்டர்கான தான் எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. என்ன நடுவர்களே?
ஆமாப்பா,
நாம் எழுதுவது நாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா எழுதுவதுக்கு எந்த பேனா யூஸ் பண்ணுவோம் சொல்லுங்க நடுவர்களே நீங்களே.
நெகிழி பெண்.
பாதி பாதி நெகி பேனா யூஸ் பண்றாங்க, பாதி பாதி பேர் இங்கி பேனா யூஸ் பண்றாங்க. நீங்க நெகி பேனா தானே யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. நாம் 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 காத்தால எழுந்த உடனே முதல் முதல்ல தொடுவது ஒண்ணு பல்துளிக்கு, இல்லைன்னா ஃபோனு. ஃபோனை தான் தொடுவாங்க. அதிகபட்சம் ஃபோனை தான் தொடுவாங்க. அந்த ஃபோன் வந்து எதால தயாரிக்கப்பட்டது? நெகியால் தான் பாதி பாதி தயாரிக்கப்பட்டது. யார் யார் ஃபோன் வச்சுருக்கீங்க? கை தூக்குங்க. எதிர் டீமாலே நெகி யூஸ் பண்றாங்க. நீங்க தான் நெகியால் தீமை தான் சொல்றீங்க. அதை போனை தூக்கி போடுறது ஏன் யூஸ் பண்ணுகிறீங்க? சொல்லுங்க நடுவர்களே, நீங்களே சிந்தனை இருக்கீங்க.
ஆமாப்பா, நான் கூட வச்சுட்டு இருக்கிறேன்.
நாம் நீர் சேகரிப்பதற்கு எந்த தொட்டி யூஸ் பண்ணுவோம் நடுவர்களே?
நெகிழி.
நெகி தொட்டி தானே பயன்படுத்துறோம். அந்த நெகி தொட்டி நம்மளுக்கு எப்படி எப்படி எப்படிலாம் பயன்படுது பார்த்தா இல்லையா? இப்ப நம்ம உட்காந்துக்கு ஒரு சேர் தேவை. அந்த சேர் எதால தயாரிக்கப்பட்டது? நம்ம நடுவர் அவர்களே நெகி சேர்ல தான் உட்காந்து கொண்டு இருக்காங்க. அந்த சேர் இருக்கு, நம்ம நடுவர் நெகி சேர் இருக்க உட்காந்து இருக்கிறாங்க. அதுதான் நெகி சேர் இல்லைன்னா நடுவர் நீங்க எங்க உட்காருவீங்க?
பெஞ்சில் உட்காருவாப்பா.
நான் சின்ன சின்ன வயசுல பிறந்தவனே முதல் முதல் தொடுவது நெகிழி பொருள் தான். எண்ணெய், பொம்மை, பால் புட்டி, சின்ன வயசுலேருந்தே நம்ம நெகிழி யூஸ் பண்ண வரோம். நெகிழி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எது தீமை தீமை தீமை. பெரியவர்கள்லேருந்து சிறுவர் வரைக்கும் நெகிழி பொருட்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் இத்துடன் என் உரையை முடித்து வருகிறேன். நெகிழி நன்மை தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும்.
நெகிழி நன்மைதான் சந்தோஷ் பேசுனாங்க. அவங்களுக்கு எதிராக நம்ம ஆள் லாவண்யா நன்மையா இல்ல தீமைதான் அப்படின்னு சொல்ல பேச வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ லாவண்யா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, விநாயகபுரம். நான் வந்து நெகிழி வந்து தீமைதான் பேச வந்துள்ளேன். இப்போ வந்து சந்தோஷ் சொன்னா, நம்ம பல் துலக்கிறதுக்கு வந்து நெகிழி தான் யூஸ் பண்றோம். அந்த நெகிழி ப்ரஷ் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதை வந்து கீழே போட்டுடுறோம். அது மக்குவதற்கு 500 ஆண்டுகள் ஆகின்றன. அது தெரியுமா நடுவர் அவர்களே உங்களுக்கு?
தெரியாதேம்மா.
இப்போ வந்து நம்ம டீ குடிக்கிறோம் பிளாஸ்டிக் கப்ல. அந்த பிளாஸ்டிக் கப்ல வந்து மெழுகுன்னு ஒன்று தடவி வச்சுக்கிறாங்க. அதை வந்து நம்ம குடிக்கும் போது அந்த மெழுகு வந்து நம்ம வயிற்றுக்குள்ள போகுது. அது தெரியுமா நடுவர் அவர்களே?
தெரியாதேம்மா.
சின்ன பசங்க எல்லாம் பூமர் சாப்பிட்றாங்களே, அதுல வந்து பாதி அளவு பிளாஸ்டிக்கால் தான் செஞ்சுக்குது. அது தெரியுமா நடுவர் அவர்களே?
தெரியாதேம்மா.
நடுவர் அவர்களே, இவ்வளவு நேரமா நான் கேள்வி கேட்டேனே, அது எதுவுமே தெரியாதுன்னு சொன்னீங்களே. நெகிழி வந்து தீமைதான் கொடுக்கும், உங்களுக்கு கேடுதான் கொடுக்கும் என்று சொல்லி இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
லாவண்யா தீமையை பத்தி நல்லா பேசுனாங்க. ஆனா தீமையெல்லாம் இல்லப்பா, நன்மைதான் இருக்குதுன்னு நம்ம கி மோனிஷா பேச வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி மோனிஷா. இப்போ நம்ம ஏதோ ஒரு கடைக்கு போறோம்னா அந்த கடைக்கு போற வழியில நம்ம காய்கறி வாங்க போறோம். அங்க போன உடனே நம்ம ஏதாச்சும் கையில போய் எடுத்துட்டு போறோமா? நடுவர்களே, நீங்களாச்சும் எடுத்துட்டு போறீங்களா?
எடுத்துட்டு போறது இல்லம்மா.
அப்போ நடுவர் அவர்களும் அந்த எங்க போனாலும் அந்த காய்கறி ஏதோ வாங்குறாங்கன்னா அந்த பொருள் போட்டுட்டு வரதுக்கு எதுவுமே எடுத்துட்டு போறது இல்லை. அங்க போனா அந்த கடைக்காரர் என்ன சொல்கிறாரு, நீங்க எதுவுமே எடுத்துட்டு வரலையாம்மா, இந்தாம்மா அந்த நெகிழி பையில எடுத்துட்டு போமான்னு சொல்றாரு. நாமளும் அந்த நெகிழி பையில சுழுவா இருக்கனால போட்டு எடுத்துட்டு போறோம். அந்த நெகிழி பை வந்து ரொம்ப நாள் தாங்கும், அது எடை குறையவும் கூட, அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ அங்கேயும் நம்மளுக்கு நெகிழி யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம டிவி எல்லாம் பாக்குறோமா? யார் யாரெல்லாம் டிவி பாக்குறீங்க? கை தூக்குங்க பாக்கலாம்.
நான் கூட பாக்குறேனேம்மா.
நடுவர் அவர்களே பாக்குறாங்க. ஏன் நெகிழி தீமைன்னு சொல்றாங்களே பாக்குறாங்களே, அந்த டிவியும் ஒரு நெகிழி தான் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த நெகிழியை நம்ம பார்க்க சொல்ல நமக்கு அங்கேயும் அந்த நெகிழி யூஸ் ஆகுது. இப்போ நம்ம வந்து கொரோனா லீவ்ல ஆன்லைன் கிளாஸ்னு ஒண்ணு வச்சாங்க. அதுல நம்ம லேப்டாப்பு, ஃபோனு எல்லாமே அதுல நெகிழி தான். அந்த நெகிழியும் அங்க யூஸ் ஆகுது. நம்ம அந்த நெகிழி எல்லாம் இப்போ நம்மளால அந்த கிளாஸ் போய் நம்ம நிறைய படிச்சிருக்க முடியுமா? யாராவது அந்த லேப்டாப் இல்லைன்னா உங்களால படிச்சிருக்க முடியுமா? சொல்லுங்களேன் நடுவர், நீங்களாச்சும் சொல்லுங்களேன்.
இல்ல, முடியாதுமா.
அவராலே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம நெகிழி தான் இங்க யூஸ் ஆகுதுன்னு சொல்றோம். இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நெகிழி நன்மைக்கே.
நெகிழி நன்மைதான் கொடுக்கும் நம்ம கி. மோனிஷா பேசுனாங்க. அவங்களுக்கு எதிராக அபிநயா தீமைதான் பேச வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காபினயா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ நான் வந்து நெகிழியால் தீமைதான் என்று பேச வந்துள்ளேன். இப்போ வந்து சந்தோஷ் அவர்கள் வந்து சொன்னாங்க, இப்போ நம்ம சின்ன குழந்தைங்களாம் பொம்மை தான் வச்சு விளையாடுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த குழந்தைங்க பொம்மை வச்சு விளையாடும்போது வந்து அதை வாயில வைக்கிறதுக்கு அந்த பொம்மையை அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கடிக்குதுங்க. பல்லு அதான் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கடிக்கிறாங்க. அந்த நெகிழி கொஞ்சம் கொஞ்சமா வயிற்றுக்குள்ள போய் அந்த குழந்தைங்களுக்கு வந்து கேன்சர், புற்றுநோய் இதெல்லாமே வருது. அப்போ நெகிழியால் தீமை தானே நடுவர் அவர்களே?
தீமைதாம்மா.
அதே 1907ல தான் நம்ம நெகிழியை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் நெகிழி பயன்படுத்துறது எப்படி நடுவர் அவர்களே வாழ்ந்துருக்காங்க?
நெகிழி இல்லாம தானே வாழ்ந்தாங்க.
அதே மாதிரி மோகன் அவர்கள் சொன்னாங்க, நம்ம கடைக்கு போகும்போது நெகிழி பை, அதாவது எந்த பை வச்சு போக மாட்டோம், அவங்க எல்லாமே வாங்கி நெகிழி பை வாங்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு. அந்த நெகிழி பை வாங்கிட்டு வரது ரொம்ப உண்மைதான். ஆனா அது மக்குவதற்கு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியுமா நடுவர் அவர்களே உங்களுக்கு?
தெரியாதேம்மா.
450 வருஷம் ஆகுது. அப்போ நம்மளுக்கு தவிர்த்து நம்மளுடைய தலைமுறைக்கு தலைமுறை வரதான் அந்த நெகிழி பை நெகிழி பை மக்குது. அப்ப நெகிழி பை வந்து தீமைதானே நடுவர் அவர்களே?
தீமைதாம்மா.
இப்ப அந்த நெகிழி பை புதைப்பதால மண்ணுக்கும் கெடுதல், எரிப்பதால விண்ணுக்கும் கெடுதல். நெகிழியால் தீமைதான் என்று இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நெகிழியில தீமைதான் நம்ம அபிநயா பேசுனாங்க. அவங்கள எதிர்த்து தூ இமயா நன்மைதான் பேச வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். நெகிழியால் நன்மை என்று பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, இப்போ நம்ம வந்து உணவுப் பொருள் இருந்து வீட்டு உபயோகப் பொருள் வரைக்கும் எல்லாம் வாங்குறோம். அது எல்லாமே நெகிழி உரையால் தான் சுற்றப்பட்டிருக்குது. மின்சாரம் வந்து இப்போ ஆய்வகங்கள், பள்ளி, வீடு இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே மின்சாரம் பயன்படுது. மின்சாரம் இல்லாம எங்கேயுமே இல்லை. மின்சாரம் பண்றதுக்கு மின்சாரம் ஒயரிங் பண்றாங்க. அந்த ஒயரிங் பண்ண சொல்ல அந்த ஒயரோடைய உரையை நெகிழியா பயன்படுத்துறாங்க நடுவர் அவர்களே. இதே தாமிரமோ அலுமினியமோ பண்ணா நம்மளுக்கு மின்சாரம் தாங்கிடும். அதனால நெகிழியை பயன்படுத்துறாங்க. இப்போ வந்து செல்போன், இன்னைக்கு செல்போன் இல்லாத யாருமே இல்லை. செல்போனுடைய உரையும் நெகிழி தான். செல்போனால நமக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குது. இப்போ வந்து புத்தகம் நம்ம எல்லோருமே படிக்கிறோம். படிக்கிற புத்தகத்தினுடைய அட்டை மேல நெகிழி உரையை பயன்படுத்துறாங்க. ஏன்னா நீர் பட்டா கூட நனையாம இருக்கிறதுக்கோசரம். குழாய்கள், தினமும் தண்ணி குடிக்கிறோம்ல நடுவர் அவர்களே, அந்த தண்ணி குழாய் எதுல இருக்கு?
இல்லதாம்மா.
நெகிழியால் தான் ஆயிருக்கு. இதை ஒரு நாளைக்கு தண்ணி இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. அப்ப நெகிழி நமக்கு நன்மை தானே தருது. அலங்கார பொருட்கள் எல்லார் வீட்லயுமே அலங்கார பொருட்கள் இருக்குது. அந்த அலங்கார பொருட்கள் செய்வதற்கு எல்லாம் நெகிழி ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. ஏன்னா நெகிழி வந்து எந்த வடிவத்துக்கு வேணா மாற்ற முடியும். இப்போ வந்து நம்ம ஒரு விழிப்புணர்வு எடுக்க வேண்டிய நடுவர் அவர்களே, அதுக்கு என்ன தேவைப்படும்? ஒரு பேனர் தேவைப்படும். அந்த பேனர் ஒட்டுறதுக்கு டேப் தேவைப்படும். அந்த டேப்பு நெகிழி தான். அது நெகிழியால் தான் ஆயிருக்கு. அப்ப நம்மளுக்கு நன்மை தானே தருது. நடுவர் அவர்களே, இப்ப நீங்க வீட்டுல குழம்பு செய்யறதுக்கு எண்ணெய் காலி ஆயிடுச்சுன்னா கடைக்கு போவீங்க. எண்ணெய் எதில் வாங்கிட்டு வருவீங்க?
பிளாஸ்டிக் கவர்ல தாம்மா.
அப்ப நெகிழி நமக்கு நன்மை தானே தருது.
ஆமாம்மா, நன்மைதாம்மா தருது.
அதனால நெகிழியால் நன்மைதான் என்று கூறி இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனியா நன்மைதான் பேசினாங்க. அவங்கள எதிர்த்து சி பிரேம்குமார் தீமைதான் பேச வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி. பிரேம்குமார். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ வந்து நெகிழி தீமைதான் பேச வந்திருக்கிறேன். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். ஹாஸ்பிட்டலுக்கு போனா எதில் மாத்திரைலாம் கொடுக்குறாங்க? நெகிழி அட்டையை தானே கொடுக்குறாங்க. அந்த நெகிழி அட்டையெல்லாம் அரசாங்கம் எரிக்க சொல்லுது. அது எரிச்சா என்ன ஆகுது? அண்டார்டிகால இருக்கிற பெரிய பெரிய பனிமலைகள்லாம் செரியுது. அந்த செரியறதுனால அங்க இருக்கிற மக்கள் நிறைய பேர் சாகுறாங்க. அதனால எல்லாருக்கும் அவங்களுக்கு நஷ்டம் தானே நடுவர் அவர்களே, நீங்களே சொல்லுங்க.
நஷ்டம்தான்ப்பா.
இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இப்போ சொல்றாங்க, இப்பயே 766 பில்லியன் டன் நெகிழி பயன்படுத்துறாங்க. 2050லலாம் கோடி டன் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க நடுவர் அவர்களே. அது உண்மைதானே நடுவர் அவர்களே?
தெரியலையேப்பா.
உங்களுக்கே தெரியல நடுவர் அவர்களே, அப்புறம் எப்படி நடுவர் அவர்களே அவங்களுக்குலாம் தெரியும். நீங்க நன்மை சொல்றதா தீமை சொல்றதா தீர்ப்பு சொல்றதுக்கு உட்காந்துட்டு இருக்கீங்க. சரிதான் நடுவர் அவர்களே?
சரிதான்ப்பா.
1907ஆம் ஆண்டுக்கு முன்னாடி நெகிழி இல்லாம தானே வாழ்ந்தாங்க. இப்ப சந்தோஷம் சொன்னாங்க, நெகிழி பாட்டில தான் தண்ணி குடிக்கிறோன்னு. ஏன் அப்போ அது முன்னாடிலாம் எதில் தண்ணி குடிச்சாங்க? சுரக்காய் குடுவையில தான் தண்ணி குடிச்சாங்க. அப்போ அதே மாதிரி இப்பயும் அதை பயன்படுத்தலாம்ல. ஏன் நெகிழி குடுவை தான் பயன்படுத்தணும்? ஏன்னா சட்டமா போட்டிருக்காங்க. இப்போ ஒரு கடைக்கு போறோம், அங்க போன உடனே நெகிழி பைய கொடுக்குறாங்க. அது மனிதர்களுக்கு தீமையை தான் தருது. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு பேம்பஸ்னு ஒண்ணு போட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை எங்க எல்லாம் போய் விளையாடுது, அதுல சிறுநீர்லாம் போகுது. அந்த சிறுநீர் என்ன ஆகுது? அதுல இருக்க வச்சு அந்த குழந்தைக்கு என்னென்னமோ நோயெல்லாம் வருது. ஆனா இதுக்கு முன்னாடி துணியை கிழிச்சு கட்டி விடுவாங்க. பாப்பாவோ தம்பியோ சிறுநீர் போனா அதை அலசி போட்டுருவாங்க. ஆனா இப்போ பேம்பர்ஸ் யூஸ் பண்றதுனால நிறைய கேடுதல் வருது அந்த குழந்தைக்கு தான். அதனால அந்த அம்மா அப்பாவுக்கு தான் கெடுதல். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நெகிழியில வந்து நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அதுல வந்து நம்ம நெகிழியை யூஸ் பண்ணிட்டு அதை அகற்ற விதத்துல தான் இருக்குது. மக்கும் குப்பை தனியாகவும் மக்காத குப்பை தனியாகவும் நம்ம பிரிச்சு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதிகமா தீமையே ஏற்படாது. சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ன்றத வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. ஒரு முறை மட்டும் யூஸ் பண்ணி தூக்கி போடுறத வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. நெகிழியை வந்து நம்ம பயன்படுத்துற விதத்துல தான் நன்மையோ தீமையோ இருக்குது. நன்றி.